அனைவருக்கும் வணக்கம். பேரிக்காயை சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். பேரிக்காயை சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். பழங்களில் அதிக சத்து நிறைந்த பேரிக்காயில் விட்டமின் ஏ, பி, B2 என சத்துக்கள் அதிக அளவில் நிறைந்துள்ளது. மேலும் இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் அதிக அளவு காணப்படுகிறது. இதை நாட்டு ஆப்பிள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இதய படபடப்பு உள்ளவர்கள் தினமும் இருவேளை ஒரு பேரிக்காயை சாப்பிட்டு வந்தால் இதய படபடப்பு நீங்கும். வயிற்றில் புண் இருந்தால்தான் வாயில் புண் ஏற்படும். இந்த வாயு புண்ணையும் வயிற்று புண்ணையும் ஆற்றும் தன்மை பேரிக்காய்க்கு உண்டு. தினமும் ஒரு பேரிக்காய் வீதம் சாப்பிட்டு வந்தால் வயிற்று புண்ணையும் வாய்ப்புண்ணையும் விரைவில் குணமாக்கி விடலாம். உணவின் அலர்ஜி காரணமாக சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும். மேலும் சிலருக்கு பாக்டீரியாவால் வயிற்றுப்போக்கும் உண்டாகும். தினமும் பேரிக்காய் ஒன்றை சாப்பிட்டு வந்தாலே போதும், வயிற்றுப்போக்கை நீக்கிவிடலாம். இரத்தத்தில் இருந்து பிரிந்த தாது உப்புக்கள் சிறுநீரகத்தில் படிந்து கல்லாக மாறுகின்றன. வெளியேற்ற தினமும் 2 பேரிக்காயை சாப்பிட்டு வந்தாலே போதும், சிறுநீரக கற்களை நீக்கிவிடலாம். மேலும் பேரிக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் சூட்டை தணிக்கும், கண்கள் குளிர்ச்சி பெறும், நரம்புகள் புத்துணர்வு அடையும், தோலில் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்தும் குணமாகும். குடல் மற்றும் இரைப்பைக்கும் ஏற்றது. உடலையும் நன்கு வலுவாக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.